قال الله سبحانه وتعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித சமூகத்திற்கு ஒரு அழகிய முன்மாதிரியாக அனுப்பியிருக்கிறார். முன்மாதிரி என்றால் வாழ்வின் எல்லா துறைக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்மாதிரியாக இருந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமூகத்தை வெற்றி கொண்டதற்கு காரணம் அவர்களிடம் இருந்த பல்வேறு முன்மாதிரியான விஷயங்கள் தான். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு எத்தனை விதங்களில் வழிகாட்ட முடியுமோ அத்தனை விதங்களிலும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டினார்கள். பெருமானாரை சுற்றி எப்போதும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. என்ன காரணம்? அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மென்மையான குணமுள்ளவராக இருந்தீர்கள் என்று சொல்லுகிறான். லின்தலகும், அவர்களோடு நீங்கள் மென்மை குணத்தோடு நீங்கள் நடந்து கொண்டீர்கள், எனவே உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருந்தது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு பெரிய தொண்டர்களை, அவர்கள் ஆதரவாளர்களை லட்சக்கணக்கில் பெற்று அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கு பின்னணியில் அவர்களுடைய அந்த மென்மை குணத்தை அல்லாஹ் இங்கே எடுத்து காட்டுகிறான். ரசூலுல்லாஹ் ஒழு செஞ்சாங்கன்னு சொன்னாக்கா தெரியத்தின் காரணமாக பெருமானார் ஒழு செய்து அவர்களுடைய உடலிலிருந்து கீழே அந்த தண்ணீர் கீழே விழுவதற்கு முன்பாக அந்த சஹாபிகள் அதை பிடித்து தங்கள் முகங்களிலே தேய்த்து கொள்வார்களாம். அந்த அளவுக்கு ரசூலுல்லாவோடு சேர்ந்திருந்தார். நீங்கள் கடும் சித்தம் உள்ளவராக இருந்திருந்தால் என் ஃபந்து மின் ஹவுலிக், உங்களை விட்டு அவர்கள் எத்தனை பேரும் விரண்டு ஓடி இருப்பார்கள். நீங்கள் அல்லாஹ்வுடைய பேர் உதவி மென்மையான குணமுள்ளவராக இருந்தீர்கள் என்று அல்லாஹ் ரசூலுல்லாவை பாராட்டுகிறார். இந்த குணம்தான் அவர்களிடத்தில் சிறந்ததொரு குணமாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு சொல்லுகின்ற போதெல்லாம் இப்படி சொல்லுவார்கள், லா தக்லிப், கோவப்படாதீங்க, கோவப்படாதீர்கள். அர்ரிஃப்கு இஞ்சி, மென்மை எப்போதும் வெற்றி தரும். எப்போதும் வேகமும் கோபமும் கொண்டிருந்த அந்த சஹா அந்த அரபு மக்களுக்கு மத்தியிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணம் விஷயத்திலே மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக இருந்தார்கள்.
விரண்டோடுகிற ஒட்டகம் ஒன்று, அதை துரத்தி கொண்டே போகிறார்கள், அதுவும் விரண்டோடுகிறது. நான் என்னுடைய பணி எப்படி என்றால், அதில் ஒருவர் மட்டும் அதை மெல்லமாக, அதை மென்மையாக அணுகுகிறார். அதனுடைய முகத்தை தடவி கொடுத்து அதை கையில் கொண்டு வந்து சேர்க்கிறார். இதுதான் எனக்கும் உங்களுக்குமான வித்தியாசம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய அந்த பண்புகளை விளக்கினார்கள். கோவப்படாத என்று சஹாபிகளுக்கு போசி போதிப்பதும், நடுநிலையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவதும், எப்போதும் மென்மையிலே நீங்கள் இருங்கள் என்று சொல்லுவதும் வெறும் போதனை அல்ல. ரசூலுல்லாவுடைய இயல்பான பண்பும் அப்படித்தான் இருந்தது. முந்தைய வேதங்களில் ரசூலுல்லாவை பற்றி வர்ணிக்கிற போது அவர்கள் கோபப்பட மாட்டார்கள் என்பது அவர்களுடைய பண்புகளிலே உள்ள ஒன்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்துல கடன் வாங்கினார்கள். ஒரு நிர்பந்தத்திற்கு ஒருவர் கடன் கொடுத்தார். ஒரு சூழ்நிலை வந்தது, அவர் வந்து அந்த யகூதி கடனை கொடுத்தார். ரசூலுல்லாவோ அந்த வாங்கிட்டு ஒரு டேட் குறிப்பிட்டார்கள், இந்த தேதியில் தர்றேன்னு. அந்த தேதி வருவதற்கு முன்பே அவர் வந்தார். அவர் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பள்ளிவாசலில் இருக்கிற போது இது பற்றி பேசினார். பேச்சுவார்த்தை எப்படி போனது என்றால், வாங்கினீன்னா கொடுத்துடணும் அவ்வளோதான் என்று அவர் ஆரம்பித்தார். பெருமானாரை பற்றி கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். இப்படி வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறது உங்கள் பண்பு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் பண்புன்னு சொன்னார். சஹாபிகளுக்கெல்லாம் கோபம் வந்துருச்சு. ரசூலுல்லாவை பள்ளிவாசலிருந்து எழுந்திருக்கு வீட்டுக்கு கூட போக விட மாட்டேன்ட்டார். அவருக்கு தே வேற ஒரு காரணத்திற்காக இப்படி பண்ணுறார் அவர். சஹாபிகளுக்கு கோபம் வந்துருச்சு. அவரை திட்டவும் அடிக்கவும் செய்யலாம் என்ற முடிவுக்கு சஹாபிகள் வந்து விட்டார்கள். இயல்பு அதுதானே அவர்களுக்கு. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு போன்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இவர் நடக்கிற முறை பிடிக்கவில்லை. அவரிடத்துல வாளை எடுத்துக்கொண்டு வந்து விட்டார்கள். இவர் சொன்ன வார்த்தைக்கு இவருடைய தலை இங்கே வெட்டப்படணும். இவர் பேசிய பேச்சும் நடந்த முறையும் எங்களை ரொம்ப பாதிப்படை செய்திருக்கிறது என்று கோவப்பட்ட போது ரசூல்லா சொன்னாங்க, உமரே, நீங்கள் எப்படி நடக்கணும்னா இப்போ அவற்றை பார்த்து சொல்லணும், இது வந்து கடன் வசூலிக்கிற முறை கிடையாது, கேட்கறதுக்கு ஒரு முறை இருக்குல்லவா, நீ என்ன பேச வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா, நீ இப்படி பேசலாமான்னு அவர்கிட்ட கேட்கணும். என்கிட்ட சொல்லணும், கடன் வாங்கியாச்சு, முன்ன பின்ன எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ கொடுத்துடலாம் இல்லைங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்கணும். இதைத்தான் நீங்கள் செய்யணுமே ஒழிய கோவப்படுறது, அடிக்கிறேன்னு சொல்கிறது, வெட்டுறன்றது அதெல்லாம் ஒரு தீர்வா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுகிறார்.
பேசிட்டு, சரி இவருக்கு நாம் வந்து சமுதாய பிரச்சனைக்கு தான் கடன் வாங்கியிருந்தோம், பைத்துல் மாலில் எடுத்து கொடுங்க, இவர்கிட்ட நீங்கள் இப்படி நடந்துட்டீங்கல்ல அதுக்காக வேண்டி கொஞ்சம் சேர்த்து கொடுங்க, இவர்கிட்ட வாங்கினது ரெண்டு படி கோதுமையா அதை கொடுங்க, இப்படி நீங்கள் கடுமையாக நடந்துட்டீங்க இல்லையா அவர்கிட்ட, அதனால் ஒரு அரைப்படி கோதுமையை அதிகமாக கொடுங்க என்று சொல்வதை போல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புகிறார்கள். உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறதுன்னு தெரில, கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் பைத்துல் மாலினுடைய அந்த க பணத்திலிருந்து காசையோ அந்த பொருளையோ எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிற போது கவனிக்கிறார்கள், நீங்கள் யார், உங்களுடைய பார்த்த மாதிரி இருக்கே, நீங்கள் யூத மதத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், யூத மதத்தினுடைய மிகப்பெரியதொரு துறவி அல்லவா, நீங்கள் ஒரு பண்டிதர் அல்லவா, யூகனா தானே நீங்கள் என்றார். ஆமானா தான் யூகனா, நீங்கள் வேதம் படித்த மனிதராயிற்றே, எப்படி இங்கே ரசூல்லாட்ட எப்படி நடந்துக்கிட்டீங்க? அப்புறம் சொன்னார், ஆமாம் உண்மைதான், நீங்கள் வேதத்தில் நான் படித்திருக்கிறேன், இறுதி நபிக்கு க நேருக்கு நேர் முன்னுக்கு முன் நின்று அவரை கோபப்படுத்தினாலும் அவர் கோபப்பட மாட்டார் அப்படின்னு எங்கள் தௌராத்தில் இருக்கு. எல்லா எத்தனையோ சோதனைகள் இறுதி நபிக்கு இருக்கிறது, இதில் ஒரு சோதனை இது. எனவே தான் நான் கடனை கொடுத்துட்டு இப்படி வந்து வம்பு பண்ணி பார்த்தேன், ரசூலுல்லாஹ் கோபப்பட்டுருவாங்கன்னு நினச்சேன். ஆனால் கடைசி வரை நபிகள் பெருமானார் சாந்த தன்மையோடு இருந்ததை பார்த்து நான் உறுதி கொள்ளுகிறேன், அவர்கள் இறுதி நபியினுடைய எல்லா இலக்கணத்தையும் ஒருங்கே பெற்றிருக்கிறார்கள் என்று என்று ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்தில் பேசியது மட்டுமல்ல, அவர் அங்கிருந்து வந்து நபிகள் பெருமானாருடைய கையை பிடித்து இஸ்லாத்துக்குள்ளே வருகிற காட்சியை ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்மாதிரி எதில் என்றால், இன்றைக்கு முஸ்லிம்களுக்கு உலகத்துக்கு முக்கியமான தேவை மென்மையான பண்பு, அழகிய நடை நடைமுறை, மனிதர்களை மதித்து வாழுகிற ஒரு சிறந்த ஒரு மனப்போங்கு பாங்கு, இது இன்றைக்கு தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்திலும் தன்னுடைய நண்பர்கள் வட்டத்திலும் சமூகத்திலும் அவர்களுடைய வெற்றிக்கு மிகச்சிறந்த காரணமாய் அமையப்பெற்றிருந்தது எது என்று அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கிற போது அழகிய நற்குணம், அழகிய பண்பாடுகள், கோபப்படாத நிதானமான பண்புகள். எனவே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த குணம் சார்ந்த விஷயத்தில் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எல்லா முன்மாதிரிகளையும் முறையாய் பின்பற்றுகின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.